அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் உங்கள் சேனலை நீங்கள் ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். அது போன்ற ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோக்குள்ளார பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் சேனலில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் நான் ஃப்ரீயாகவே செக் பண்ணி சொல்கிறேன். வித் என் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோ லாஸ்ட்டில் இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு கோட் நம்பர் கொடுத்துருப்பேன். ஃபஸ்ட்டு கோடு பார்த்தீங்கன்னா கேல ஸ்டார்ட் ஆகும். நெக்ஸ்ட் கோடு பார்த்தீங்கன்னா ஐயில் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த கேல இருக்கிற கோட் நம்பரையும் ஐயில் இருக்கிற கோட் நம்பரையும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக உங்களுடைய சேனலை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கணும். ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் சேனலை நான் கண்டிப்பாக ஃப்ரீயாக ரிவ்யூ பண்ணி சொல்லுவேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா இதே போல் தொடர்ந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் என்ன லேர்ன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ப்ரொமோஷன் பண்ணித்தரேன். Because இது பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபராக நான் இப்போ தான் இன்னைக்கு தான் இந்த ஆஃபரை லான்ச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் எனக்கு பணம் கட்ட தேவையில்ல, எந்த ஒரு விஷயமும் பண்ண தேவையில்ல. ஜஸ்ட் இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவிலேருந்து நிறைய லேர்ன் பண்ணுங்கள். ஏன்னா because உங்கள் யூடியூப் சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லேர்ன் பண்ணால் தான் இப்போதைய காலகட்டத்துக்கு நீங்கள் ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். ஸோ அந்த ரெண்டு கோட் நம்பரையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, இடையில நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கோட் நம்பர் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ வந்து கோட் நம்பர் என்ன நான் சொல்லலை. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கே ஸ்டார்ட் பண்ணி மூணு டிஜிட்டில் கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா I start பண்ணி மூணு டிஜிட்டல் கொடுத்துருப்பேன். ஃபைனலாக என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். இது மூணுமே இந்த வீடியோக்குள்ளார இருக்குது, எடுத்து நீங்கள் பண்ணுங்கள். பொறுமையாக அந்த வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்டு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன அப்டேட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. யூடியூப் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கஸ்ட் பெரிய கடல்னு சொல்லலாம். இதில் நம்ம குதிச்சு முத்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ஆனால் ப்ராப்பராக நம்ம குதிச்சு நீந்தி அந்த கரையை தொட்டுடலாம். அதுக்கு நம்ம ப்ராப்பரான வேலை போகணும். இல்லைன்னா நம்ம ஓன் கண்டென்ட்டை போட்டாலுமே நமக்கு ப்ராப்ளம் தான். ஸோ யூடியூப் பற்றி நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் உங்ககிட்ட பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி உங்கள் சேனலுக்கு உண்டான டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. ரெண்டு கோட் நம்பரையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சேனலை ஃப்ரீயாக அனலைஸ் பண்ணி எங்கள் டீம்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஒய்டி ஸ்டுடியோவை ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க ப்ளே ஸ்டோரில். நெக்ஸ்ட்டு இந்த பெல் பட்டனை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா access course on YouTube, YouTube studio now lets you create, edit and measures course அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூ அதிகம்னே நான் சொல்வேன். Because இதை க்ரியேட் பண்ணி உங்கள் சேனலில் நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு வேல்யூ வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதை தான் சொல்லியிருக்காங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்துருச்சு. ஸோ உங்களுக்கும் வந்துருச்சான்னு பாருங்கள். அப்கமிங் வந்து இந்த அப்டேட் வந்து ஒரு சிலருக்கு வரலைனாலும் வரும், பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அப்டேட் வந்த உடனே இந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டு, அதாவது குரோம் டேஷ்போர்டை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏன்னா பெரும்பாலும் குரோம் டேஷ்போர்டில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும், சரிங்களா? குரோம் டேஷ்போர்டில் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த த்ரீ டாட்டை டச் பண்ணிக்கிட்டு டெஸ்க்டாப் சைடு ஆன் பண்ணிக்கோங்க, ஆஃப் ஆகிருந்தா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ லைப்ரரி அப்படின்னு இருக்கும், இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான அப்டேட். இதனால் நமக்கு ஃப்யூச்சரில் மணி வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ எப்படி என்ன நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு கோர்சஸ் மாதிரி. இப்போ நீங்கள் பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணுவீங்க, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போட்காஸ்ட் க்ரியேட் பண்ணுவீங்க. அது போல் இது வந்து கோர்சஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட். இப்போ நான் லெசன் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த லெசனபிள் part one, part two, part three இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். கோர்சஸ் மாதிரி யூனிக்காக யூடியூப் சைடுலேருந்து அனலைஸ் பண்ணி காட்டுவாங்க. இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கிறேன். க்ரியேட் இருக்குது, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நியூ கோர்ஸ் அப்படின்னு இந்த இடத்துல வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நியூ பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம், அண்ட் நியூ போட்காஸ்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம், அண்ட் நியூ கோர்சஸ் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போது நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சப்ஜெக்ட் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்காக நீங்கள் சேனல் வச்சுட்டு இருக்கீங்கன்னா day one class, day two class, day three class அந்த மாதிரி நீங்கள் கிளாஸ் வைஸ் எடுத்தீங்கன்னா அழகாக இந்த கோர்சஸில் ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா உங்கள் சேனலை பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் வந்து கோர்சஸ் வந்து எப்படி க்ரியேட் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நியூ கோர்ஸை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், விசிபிலிட்டி இது எல்லாமே சேமாக தான் இருக்கும். இப்போ நான் வந்து YouTube டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் டைட்டிலை நான் வச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பப்ளிக்கில் வச்சுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனும் சேம் அதே மாதிரி YouTube டிப்ஸ் அப்படின்னு நான் போட்டுக்கிறேன், சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் டீப்பாக எழுதிக்கிங்க டிஸ்கிரிப்ஷன், ஏன்னா அப்போ தான் வந்து யூடியூப் அல்காரிதத்துக்கும் புரியும், மக்களுக்கும் கிளியாரிட்டி ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட் வீடியோஸ்னு இருக்குது, இதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ் லிஸ்ட்டுக்கு போயிடும். உங்களுடைய டைட்டில் தெரிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல your videos அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணிக்கோங்க. ஒருவேளை தெரியலனா நீங்கள் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, ஏன்னா இது தெரியலனா நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோ போட்டாலுமே பெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கொடுத்துருப்பேன். அதை நான் டச் பண்ணிக்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை வேணால் கோர்சஸ் வீடியோவை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டன் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன் வீடியோ அப்படின்னு வந்திருக்கும். தேவைப்பட்டால் இந்த பென்சில் சிம்பிளை டச் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு க்ரியேட் கொடுத்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா க்ரியேட் ஆகிடுச்சி.
இப்போ நியூ கோர்சஸ் வீடியோ அப்படின்னு காட் காட்டுது. கோர்சஸ் வீடியோ அப்படின்னு தனியாக காட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நான் கிளியராக சொல்லிடுறேன். இந்த இடத்துல இந்த செகண்ட் ஒன்றை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த செகண்ட் ஒன்றை நீங்கள் டச் பண்ணிக்கிட்டீங்கன்னா அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல video, shorts, live, post, playlist and பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக கோர்சஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ நம்ம ஜாயின் பண்ண அந்த வீடியோ இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக கோர்ஸ் மாதிரி ஒரு டைட்டில் போட்டு ஒரு சப்ஜெக்ட் வைஸாக யூடியூப் நமக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஜுகேஷ்னல் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கோர்சஸ் சப்ஜெக்டை க்ரியேட் பண்ணுங்கள். அண்டு குக்கிங் அண்டு விளாக் யாராக இருந்தாலும் சரி, சப்ஜெக்ட் சப்ஜெக்டாக நீங்கள் ஆடியன்ஸ்க்கு காமிக்கணும். ப்ளேலிஸ்ட்டு தனியாக, போட்காஸ்ட் தனியாக அண்டு கோர்சஸ் தனியாக அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். அண்ட் then பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் வந்து கோட் நம்பர் சொல்லியிருப்பேன், ரெண்டு விஷயத்த ரெண்டு கோட் நம்பர் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இன்னும் வீடியோ முடியல, லாஸ்ட்டு கூட அந்த கோட் நம்பர் வரலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்டு என்னுடைய ஃபோன் நம்பர் லாஸ்ட்டில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த ரெண்டு கோட் நம்பரையும் என்னுடைய வாட்ஸ்அப் சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுடைய சேனல் டீட்டெயிலையும் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக செக் பண்ணி சொல்கிறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டேஸ் இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சேனலை நான் ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணுறேன். எனக்கு அமௌண்ட் வேணாம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மந்த் ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். அண்ட் then புதிய யூடியூப்பர் நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஃப்ரீயாக நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் சேட் பண்ணி உங்களுடைய டவுட்டை கேட்டுக்கலாம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.